ஏன் மாமா, எப்படியோ பல தடைகளை தாண்டி இப்ப நல்லபடியா பந்தக்கால் நடுற வரைக்கும் வந்திருக்குது மாமா இந்த கல்யாணம். இதே மாதிரியே எல்லாமே நல்லபடியா நடந்து கல்யாணம் நல்லபடியா முடிஞ்சா சந்தோஷம் மாமா எனக்கு.
நடக்கும் நடக்கும் காமாட்சி. நம்ம நல்லதே நினைச்சா நல்லதே நடக்கும். நாம நல்லபடியா அந்த கல்யாணத்தை கொண்டு போவோம். அது நல்ல விதத்திலேயே முடியும். நீ ஏன் அதை பத்தி கவலைப்படுற? கண்டிப்பா நடக்கும் இந்த கல்யாணம், விடு.
நீங்க இந்த கல்யாணம் நடக்கும்னு சொல்லும் போது தாங்க எனக்கு சந்தோஷமா இருக்குது. இந்த கல்யாண ஏற்பாடை தொடங்கும் போது முத முத நீங்க தாங்க வேண்டாம்னு சொன்னீங்க. இப்ப நீங்களே கல்யாணம் நடக்கும், கண்டிப்பா நடக்கும் சொல்லும் போது ஏதோ ஒரு அளவு கடந்த ஒரு சந்தோஷம் உண்டாகுதுங்க எனக்கு.
காமாட்சி, பின்ன என்ன இருக்காதா என்ன? அவன் தங்கச்சி பொண்ணு பூமாரி இந்த வீட்டுக்கு மருமவளா வருதுன்னா அவனுக்கு சந்தோஷம் இருக்காதா என்ன?
என்ன என்ன மாமா, சரஸ்வதி என் வீட்டுக்காருக்கு தங்கச்சியா? என்ன அதுக்குள்ள ஒரு முறைலாம் வச்சிருக்கீங்க? தங்கச்சி மாதிரி பாக்குறாரு அவரு.
அப்பா, ஏன்பா நல்லபடியா போறது உங்களுக்கு பிடிக்கலையா? சும்மானு இருக்க மாட்டீங்கப்பா நீங்க.
யார் ரங்கநாதா, நான் என்ன சொல்லிட்டேன்ப்பா? உனக்கு சரஸ்வதி தங்கச்சி முறை தானே, தங்கச்சி முறை மாதிரி தானே வருவா. அப்ப அவ பொண்ணு பூமாரி இந்த வீட்டுக்கு வர்றதுக்கு உனக்கு சந்தோஷம் சொன்ன. இதெல்லாம் என்ன நான் சொல்லிட்டேன்?
ஆமாப்பா, ஆமாமா, எனக்கு அவங்க தங்கச்சி மாதிரி, அவங்க பொண்ணு பூ மாதிரி எனக்கு தங்கச்சி பொண்ணு தான். போதுமாப்பா? போதும், எனக்கு சந்தோஷம் தான்ப்பா. விடுப்பா விடுப்பா, போதும் போதும்.
என்னப்பா பேரா சூர்யா, என்ன உனக்கு ஒரு சந்தோஷம்? என்ன உனக்கு புதுசா வண்டி வரப்போகுதுன்ற ஒரு சந்தோஷமா?
அட ஏன் தாத்தா நீங்க வேற, சும்மா இருங்க தாத்தா கொஞ்ச நேரம்.
தாத்தா, அண்ணனுக்கு வண்டி வர போறதுலாம் சந்தோஷம் இல்ல, பூமாரி கிடைக்க போறாங்கன்றது அண்ணனுக்கு சந்தோஷமா இருக்குது. டும் டும் டும். ஆமா, பெரிய மனுஷி கண்டுபிடிச்சிட்டா. இதோ பாரு, பந்தக்கால் நட்டவனே சீக்கிரமா எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டு ட்ரெஸ்ஸை மாத்தின்னு காலேஜ் கிளம்புற வழியை பாரு. இப்படியே நேரம் ஓட்டணும்னு பார்க்காத. என்னது காலேஜா? இன்னைக்கு யார் காலேஜ் போறா? இன்னைக்கு காலேஜ் லீவு. காலேஜ்லாம் இன்னைக்கு யாரும் போக மாட்டாங்க.
நீ போக மாட்டேன்னு சொல்லுடி, யாரும் போக மாட்டாங்கன்னு சொல்லாத. வர வர நீ ரொம்ப மோசமாயிட்டடி. நீ படிக்கிற புள்ள மாதிரியா இருக்க நீ. இந்த காலேஜ் போய் உன்னை எதுக்கு சேர்த்தனே தெரியல.
ஏன் காமாட்சி, ஏன் அப்படி சொல்லிட்ட? ஏன் மணிமேகலை நல்லா தானே படிக்கிறா என் பொண்ணு. நான் நீ அவ படிக்கிறதுல குறைய கண்டுபிடிச்சிட்ட? அதெல்லாம் நல்லா படிப்பா, படிக்கட்டும், நீ படிமா.
ஆ, அப்படி சொல்லுங்கப்பா. அம்மா கிட்ட எப்ப பார்த்தாலும் என்கிட்ட ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்காங்கப்பா. நான் படிச்சுட்டு தானே இருக்கிறேன், உங்களுக்கு தெரியலப்பா. நான் அப்பப்ப படிக்கிறேன், எக்ஸாம்லாம் நல்லா எழுதுறேன்ல. அம்மாவுக்கு அதெல்லாம் தெரியவே மாட்டேதுப்பா.
யாருமா நீயா? நீ நல்லாதாம்மா படிக்கிற. நீ எப்ப பார்த்தாலும் அந்த செல்லு போனைய தடவிக்கிட்டு இருக்கிறல்ல, அதுல தான் படிக்கிறியா நீ? படிமா படிமா. புத்தகத்தை எடுத்து படிச்சா அது படிக்கிறதுன்னு பேரு. செல்போனை தடவிக்கிட்டே இருந்தா அதுக்கு பேரும் படிக்கிறதா?
அட என்ன தாத்தா நீங்க சொன்னாலும் சொல்லாத உண்மைதான் தாத்தா. செல்போன்ல தான் இப்பெல்லாம் படிக்கிறதே. உங்க காலத்துலலாம் அப்படி இல்ல, இப்பெல்லாம் மாறிடுச்சு தெரியுமா? அதுல தான் எல்லாமே இருக்கு. அதை பார்த்துட்டு தான் நான் படிச்சுட்டு இருக்கேன் தாத்தா.
என்ன பந்தக்கால் நல்லியா? ஐயோ, எனக்காக தான் எல்லாம் காத்துன்னு இருக்கீங்களா? சரி சரி சரி, வாங்க வாங்க, பந்தக்கால் நட்டுடலாம், வாங்க வாங்க. இந்த பஸ்ஸுக்காரன் அங்கேயே இறக்கி விட்டாங்க அம்மாச்சி. எப்பயும் இங்க தானே இறக்கி விடுவான். என்னன்னு தெரியல, அங்கேயே இறக்கி விட்டு அப்படியே வாங்கி போறான். அங்க இருந்து நடந்து வரேன்டி நானு.
ஆமா ஆமாமா ஆமா ஆமா, இப்பெல்லாம் இந்த பக்கம் வர்றது கிடையாது. இந்த பக்கம் வந்தா பஸ் வளைய முடியலையா, அதனால அப்படியே போறாங்க. நான் உங்ககிட்ட சொல்லணும்னு நினைச்சேன். சரிம்மா, இதை வந்துட்டு இதுக்கப்புறம் அங்கதான் இறக்கி விடுவாங்கம்மா. சரி, நேரம் போயிட்டே இருக்கு, பந்தக்கால் நட்டுடலாமா?
அப்புறம் என்ன மாப்பிள்ள, பந்தக்கால எடுங்க, நட்டுடலாம். அம்மா திரௌபதி தாயே, இந்த கல்யாணம் நல்லபடியா நடந்து முடியணும். இந்த கல்யாணத்துல எந்த பிரச்சனையும் வராம நல்லபடியா நடத்தி தரணும் தாயே. எங்க கூடவே துணையா இருந்து இந்த கல்யாணத்தை நல்லபடியா முடித்து வை தாயே. சரி வாங்க அத்தை, உள்ள போலாம் வாங்க. வாங்க எல்லாரும் உள்ள போங்க. நல்லபடியா பந்தக்காலம் நட்டாச்சு. இதே மாதிரியே கல்யாணமும் நல்லபடியா முடியட்டும். வாங்க.
கதிரேசா, உன்கிட்ட ஒரு விஷயம் பேசுறதுக்கு தான் இப்ப கூப்பிட்டுருக்கிறேன். உன் பொண்டாட்டி ஒரு விஷயம் சொல்லி இருக்கிறா, அதை சொல்றதுக்கு தான் கூப்பிட்டேன்.
என்னது ஏன் பொண்டாட்டியா? என்னம்மா சொல்ற? என்னடி நீ என்னடி சொல்ற? அம்மா கிட்ட என்கிட்ட சொல்ல வேண்டியதானே என்ன விஷயமா இருந்தாலும்.
ஏங்க அத்தை சொல்லுவாங்க கேளுங்க என்ன விஷயம்னு.
என்னம்மா? ஆ சொல்லுமா.
கதிரேசா, இப்ப நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பயிர் வைக்கிறீங்களா அந்த 10 ஏக்கர் நிலம், இதுக்கப்புறம் என்ன பண்றீங்க? இந்த பயிர் முப்ப போட்டுக்கிறது முடிஞ்சதுக்கு அப்புறம் தனித்தனியா பிரிச்சுக்குங்க, சரியா? நீ 5 ஏக்கர் எடுத்துக்கோ, முருகேசன் கிட்ட 5 ஏக்கர் கொடுத்துரு. என்ன ரெண்டு பேரும் தனித்தனியா பயிரிடுங்க. பயிரிட்டு அதுல வர லாபத்தை என்கிட்ட எடுத்துட்டு வந்து கொடுங்க, அவங்க உங்களுக்கான பங்கு நான் கொடுக்குறேன், ஓகேவா?
என்னம்மா என்னம்மா பேசுற நீ? ஏன் இப்ப ரெண்டு பேரையும் தனித்தனியா பயிர் வைக்க சொல்றம்மா நீ? நாங்க ரெண்டு பேரும் தானே செஞ்சு செஞ்சுன்னு இருக்கிறோம், ஏன் இப்ப எங்களுக்குள்ள பிரிவினையை உண்டாக்குறமா நீ?
எப்பா நான் ஒன்னும் உண்டாக்கலப்பா, உன் பொண்டாட்டி திவ்யா தான் வந்து சொன்னா இந்த மாதிரியே ரெண்டு பேர் சேர்ந்து பயிர் வச்சு ரெண்டு பேரும் லாபம் பிரிச்சு எடுத்துக்கிறாங்க. ஆனா கொழுந்தனாரு அவர் வந்து முருகேசன் வந்து எந்த வேலையும் அவ்வளவா கொல்லி பக்கம் போய் செய்யறது கிடையாது. என் வீட்டுக்காரு நானும் தான் லோன் போட்டு கிடக்கும், அதனால இந்த தனித்தனியாவே பயிர் வச்சுக்கலாம், ஒன்னாலாம் பயிர் வைக்க வேணாம் அப்படின்னு உன் பொண்டாட்டி தான்ப்பா சொன்னான். சித்தி சித்தி, உங்களை அம்மா கூட்டாங்க. ஐசே நான் வரேன் ஐசே, நீ போ. அம்மா உங்களை இப்பவே கூட்டாங்க சாப்பிடுறதுக்கு, வாங்க சித்தி சாப்பிடலாம். ஐசே அம்மா கிட்ட போயிட்டு சொல்லு, சித்தி இதை வரேன்னு சொன்னாங்க சொல்லு போ, நானா வந்து சாப்பிட்டுக்கிறேன் போ. சரிங்க சித்தி. ஏ ஏ ரம்யா, ரம்யா அம்மா வந்திருக்கேன் பாரு. அம்மா அம்மா. ஏய் ரம்யா, என்ன? அம்மா கஷ்டமா இருக்குதுமா அங்க எனக்கு, யாரு கூடயும் பேச முடியல, ஒரு ஃப்ரீயா கூட இல்ல இருக்க முடியலம்மா அங்க இருக்கிற மாதிரி. நிறுத்து நிறுத்து நிறுத்து. யாரு உனக்கு கஷ்டமா இருக்குதா? நீ தானே கல்யாணம் பண்ண போற கல்யாணம் பண்ண போற சொன்னல, அப்புறம் நான் கல்யாணம் பண்ணி வச்சாச்சு, இதுக்கப்புறம் நீ பாத்துக்க வேண்டியதா. இப்ப என்ன உனக்கு கஷ்டம்? குத்துது குடையுது.
ஏமா ஏன் நீ இப்படி பேசுற என்கிட்ட? நீ எனக்கு ஆறுதலா இருப்பேன் பார்த்தா நீ எப்படி எனக்கு எதிரியா பேசுற? பின்ன என்ன, வேலை சொன்னாங்கன்னா செய்யணும். அதை விட்டு விட்டு பெரியவங்களை பார்த்து எதிர்த்து பேசுறது என்ன பழக்கம் உனக்கு? சம்மந்தி கிட்ட பேச எல்லாத்தையும் சொன்னாங்க, அதனாலதான் இப்ப வீட்ல இருந்து கிளம்பி வரேன் நானு. உன்னை திட்டலாம் தான் வந்தேன். சரி, உன்னை பார்த்தோன்னே எனக்கு திட்டுற இது போயிடுச்சு. திட்டுமா, நீ திட்டு. அத்தையும் என்ன திட்டுறாங்க, நீ வந்து உன் பங்குக்கு திட்டு. என் பக்கம் இருக்கிற நியாயத்தை யாரும் கேட்க மாட்டீங்கல்ல? அந்த மாதிரிதான் சரவணனுக்கு ஃபோன் பண்ண அவனும் அந்த மாதிரி தான் பேசுறான். எல்லாரும் சேர்ந்து என்னை திட்டுங்க, எவ்வளவு முடியுமோ என்னை கஷ்டப்படுத்துங்க எல்லாரும். ஏண்டி உன்னை கஷ்டப்படுத்திட்டு எங்களுக்கு என்ன ஆக போகுது சொல்லு? உன்னை கஷ்டப்படுத்துன்னு நாங்கள் எல்லாம் நினைக்கிறோம். நீ ஒழுங்கா நடந்துக்கிட்டா எதுக்கு இந்த கஷ்டம் வரப்போகுது சொல்லு? சரி, வேலை வந்து இந்த கலா இல்லையாமே, நீ செய்ய வேண்டியதானே, நீ ஏன் சும்மா இருந்த? உன் மேல தானே தப்பு இருக்கே. அம்மா, நீ அத்தை சொன்னதை வச்சு பேசாதம்மா என்கிட்ட. நான் சொல்றதை என்னன்னு கேளு, அதுக்கப்புறம் பேசு, புரியுதா? அவங்க சொன்னாங்கன்னா அதே மாதிரியே பேசாத. அவங்க நல்லா ஜோடிக்கிறாங்க தெரியுமா? ஒரு நாடகம் எடுக்குன்னா இவங்கள தான் கூட்டின்னு போகணும். என்னென்ன மாதிரி வார்த்தையெல்லாம் பேசிட்டு என் மேலே தப்பு இருக்க மாதிரி பேசுறாங்க தெரியுமா? அம்மா இல்ல கேளுமா, என்ன நடந்தது சொல்றேன். அம்மா, அங்க மாடுலாம் கட்டி வச்சிருக்காங்களே, அங்க சாணிலாம் வாராம அப்படி அப்படியே கிடந்ததுமா. நான் பார்த்தேன், பார்த்துட்டு போயிட்டு சொன்னேன், இந்த மாதிரி அங்க வாராம இருக்குக்கா அப்படின்னு சொல்லிட்டு திவ்யா அவங்க கிட்ட சொன்னேன். சரி, நான் அது அந்த வேலையை முடிச்சுட்டு போயிட்டு நான் வாடுறேன் அப்படின்னு சொன்னாங்க. சரின்ட்டு எந்த வேலையும் இல்லையேன்னு சொல்லிட்டு நான் உட்காந்து டிவி பார்த்துருந்தேம்மா. இவங்க மாட்டு கூப்பிட்டு இந்த சாணி வார வேண்டியதானே, சாணியை வாருன்னாங்க. நானும் சொன்னேன், இதெல்லாம் என்கிட்ட இந்த வேலை என்கிட்ட கொடுக்காதீங்க அத்தை, வேற எந்த வேலையா இருந்தாலும் கொடுங்கன்னு சொன்னேன். இவ்வளோதாம்மா நான் சொன்னேன். அதுக்கு அவங்க தாம்மா என்னென்னமோ பேசுறாங்க தெரியுமா? அவங்க பேசுனா நான் பொறுமையா இருக்க முடியுமா? ஓரளவு தான் பொறுமையா இருக்க முடியும். மைக்கு வந்தபடி பேசிட்டு இருக்காங்கம்மா.
என்னடி திவ்யா இந்த மாதிரி பேசி வச்சிருக்கிற? இதெல்லாம் நல்லா இருக்குதே. என் தம்பி நானும் ஒன்றா இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா? நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தானே பயிர் வைக்கிறோம். இதில் உனக்கு எந்த பக்கம் பிரச்சனை? ஏன் திவ்யா நீ இந்த குடும்பத்துக்கு நல்லது செய்வேன்னு பார்த்தா இப்படி இந்த குடும்பத்தை பிரிக்க பார்க்கறியே, ஏன் உனக்கு இந்த வேலை? யார் சொல்லி இப்படி நீ செய்யற?
ஏங்க, எனக்கு சுய புத்தி இருக்குதுங்க, யார் சொல்லி நான் செய்ய தேவையில்ல, புரியுதா உங்களுக்கு? நீங்க மட்டும் தான் எப்ப பார்த்தாலும் போயிட்டு அங்க கொல்லையில வேலை செஞ்சுட்டே இருக்கீங்க. ராப்பாக்கலாம் நேரம் தூக்கம் இல்லாம போறீங்க, காலையில எழுந்து ஓடுறீங்க, அப்புறம் மழை வெயில் கூட பார்க்காம போயிட்டு வேலை செய்றீங்க. ஆனா உங்க தம்பி முருகேசன் அப்படியா? எப்பனா தான் கொல்லி பக்கம் வராரு. இதுல வேற உங்களுக்காக நான் வேற ஓடியாந்து ஓடியாந்து அப்பப்ப சாப்பாடு கொடுக்குறதும், உங்களுக்கு உடம்பு சரியில்லாம் பாத்துக்கிறதும், அந்த கலாவுக்கு எந்த வேலையும் இல்லாம சும்மா உட்காந்து இருக்கிறான். அவங்க ரெண்டு பேரும் எங்க வீட்டுல இருக்கிறாங்க, அப்பப்ப வெளியே சுத்தி போக போறாங்க. ஆனா நீங்களும் நாங்க எங்கேயோ போறோமா?
என்னடி திவ்யா, நீ பேசணுன்றதுக்காக பேசின்னு உட்காந்து இருக்கிற? இல்லை என்ன இருக்கே? இந்த குடும்பத்துக்காக நான் வேலை செய்கிறேன். என் தம்பி என் தங்கச்சி எல்லாம் நல்லா இருக்குன்னு நான் போய் உழைக்கிறேன். இது என்ன உனக்கு பிரச்சனை? ஆ, இதெல்லாம் சரியில்லை திவ்யா.
இங்க பாருங்க, நீங்க மட்டும் இந்த குடும்பத்துக்காக உழைக்கல, நானும் தான் ரொம்ப உழைக்கிறேன். புரியுதா உங்களுக்கு? நீங்க கொல்லியில ரொம்ப கஷ்டப்பட்டு உழைக்கிறீங்க, இந்த வீட்டுல நான் ரொம்ப கஷ்டப்பட்டு உழைக்கிறேன். இதை நான் வந்து அப்பப்ப சொல்லி காட்டணுன்றதுக்காக நான் சொல்லி காட்டல. இதெல்லாம் எல்லாருக்குமே தெரியும். அந்த கலை எந்த வேலையும் செய்ய மாட்டா இங்க வீட்டுல. நான் லோல் பட்டி எல்லாத்தையும் செஞ்சுன்னு இருக்கேன். அங்க பார்த்தா நீங்க செய்யறீங்க, உங்க தம்பி எந்த வேலையும் செய்ய மாட்டாரு. இதுல என்ன, இந்த குடும்பத்துக்கு நாம ரெண்டு பேர் தான் உழைக்கணும் கட்டாயமா? ஏதாவது அவசியம் இருக்கா? சட்டம் இருக்கா?
அம்மா, அவ பேசுறதெல்லாம் நீ எதுவும் காது கொடுத்து கேட்காதம்மா. அவ எங்கன்னா சொல்லிட்டு இருக்கிறோம், இதெல்லாம் சரிப்பட்டு வராது. இது என்ன இது, திடீர்னு ரெண்டு பேர் பிரித்து பயிரிட்டா அப்ப முருகேசன் என்ன நினைப்பான்? இதெல்லாம் வேண்டாம்மா, நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்தே வேலை செய்கிறோம்.
கதிரேசா, உன் பொண்டாட்டி பண்ற வேலை சரியில்லை தான். இந்த மாதிரி குடும்பத்தை பிரிக்க பாக்குறா. அது இருக்கட்டும், நான் கோவப்படணும் இந்த நேரத்துல. ஆனா கோவப்படல, ஏன்னா இதுல வந்து ஒரு உண்மையும் இருக்குது. சரியா? யாரா இருந்தாலும் நியாயமா தான் இருக்கணும், புரியுதா? இவ வந்து முருகேசன் அப்பப்ப வந்து கொல்லி பக்கம் வர மாதிரி தெரியல, நீ தான் போய் உழைக்கிற. இங்கேயும் அந்த கலா வந்து எந்த வேலையும் செய்யறது கிடையாது, உன் பொண்டாட்டி தான் செய்யறா, புரியுதா? அதனால ரெண்டு பேரும் தனித்தனியா பயிரிடுங்க, அப்பதான் அவங்களுக்குன்னு ஒரு பொறுப்பு வரும்.
என்னம்மா நீ எப்படி பேசுற?
ஆமாண்டா கதிரேசா, நான் சொல்றதுதான் சரிதான். இதுக்கப்புறம் நீங்க ரெண்டு பேரும் தனித்தனியா பயிரிடுங்க. என்ன நிலத்தை பிரிச்சுக்குங்க, 5-5 ஏக்கரா. என்ன இதை நான் போய் நானே முருகேசன் கிட்ட சொல்லிடுறேன்.
என்ன பேசுனாங்க? நீ தான் ஏதாவது துரு துருன்னு வாய விட்டுருப்ப, அவங்க எதுவும் பேசியிருக்க மாட்டாங்க. என்ன பேசுனாங்க சொல்லு. அம்மா, நான் முடியாது, இந்த வேலை என்கிட்ட கொடுக்காதீங்கன்னு தான் சொன்னேன். அதுக்கு அவங்க வந்து என்ன எங்க குடும்பத்தையே நீ கேவலப்படுத்துறியா? நீ மாட்டை வந்து கேவலப்படுத்துற, அதுகிட்ட இருக்கிற பாலை மட்டும் எடுத்து டீ போட்டு குடிக்கிற. அப்படி இருக்கும்போது இந்த சாணி வாரினா உனக்கு என்ன ஆயிட போகுது? உனக்கு கிரீடம் குறைஞ்சிட போதா? அப்படி இப்படி பேசிட்டே இருக்காங்கம்மா. நீ என்ன படிச்ச மாதிரி பேசுறியா? நீ உங்க வீட்டுல வளர்ப்பு இப்படிதான், அப்படி வாய்க்கு வந்தபடி பேசுனா எப்படி பொறுமையா இருக்க முடியும் நீ சொல்லு. நம்ம குடும்பத்தையுமே கேவலம் பேசுறாங்க, ஒன்னையும் தான் கேவலப்படுத்தி பேசுறாங்க. இந்த இடத்துல நான் அமைதியா இருக்கணுமா என்ன பண்ண சொல்லு? அதனாலதான் நானும் என் பங்குக்கு பேசினேன். சரிடி, எல்லாம் சரிதான். இப்ப என்ன, நீ முடியாதுன்னு சொன்னதுனால தானே இந்த பேச்சு வந்தது. இதுக்கப்புறம் அவங்க என்ன வேலை சொன்னாலும் செய், புரியுதா? என்னம்மா நீ இப்படி மாறிட்ட? அந்த வேலை என்ன செய்ய சொல்ற? எப்படிம்மா அந்த மாதிரிலாம் மாறிட்ட?
ஐயோ ரம்யா, நான் சொன்னேன் தாண்டி, கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி கூட தான் சொன்னேன் அவங்க கிட்ட, இந்த வேலையெல்லாம் என் பொண்ணுகிட்ட கொடுக்காதீங்கன்னு. சரி, இப்போ என்ன, ஆள் இல்லாதனால தானே உங்ககிட்ட கொடுத்தாங்க, மற்ற நாளில் கொடுக்க மாட்டாங்களே. அப்புறம் என்ன, ஆள் இல்லாதப்ப மட்டும் எப்படியா செஞ்சிரு. சரி, இப்போ வந்துருவாங்கல்ல தக்காலா, அதுக்கப்புறம் விட்டுரு. இப்ப எதுக்கு நான் இப்படி பேசுறேன்னா, நமக்கு காரியம் ஆக வேண்டியது இருக்குது, புரியுதா? அதனால தான் இப்படி பேசுறேன். இந்த கல்யாணம் நடக்கிற வரைக்கும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி ஏதாவது கொஞ்சம் நல்லபடியாக நடந்துக்கோ என்ன. அப்பதான் ராகுலுக்கு சந்தியாவை கட்டி வைக்க முடியும். நீ கொஞ்சம் அவங்க சொல்ற வேலையெல்லாம் அப்படி இப்படி செஞ்சுட்டே இரு. இந்த கெட்ட பேர் வாங்காம திட்டு வாங்காம நீ எழுத்து பேசாம இரு. அப்பதான் சம்மந்தி அம்மா அந்த கல்யாணத்துக்கு ஒத்துப்பாங்க, கல்யாணம் நல்லபடியா முடியும், புரியுதா? நான் இது எல்லாருக்கிட்டையும் சம்மதம் வாங்குறதுக்குள்ள எனக்கு போதும் போதும் ஆயிடுது. சரி, இவங்ககிட்ட இதை பத்தி பேசலாமா தான் ஃபோன் போட்டோன்னே இதை பத்தி பேசுறாங்க. சரி, அதனால தான் நேரில் வந்து உங்ககிட்டயும் பேசிட்டு அவங்ககிட்டயும் பேசிட்டு போலாம் தான் வந்திருக்கேன். இதை சொல்றதுக்கு தான் அங்கிருந்து கிளம்பி வந்தியா நீ? இதுக்கு நீ வராமலே இருந்திருக்கலாமா? வந்து என்னை எல்லாத்தையும் பொறுத்து போன்னு சொல்றதுக்கு நீ வந்து என்கிட்ட பேசுன நல்லா இருக்குமா? நீ பேசுறதெல்லாம் நல்லா இருக்குது. என் கேட கெட்டு போறேன் போங்க. கட்டி கொடுத்துட்டீங்களா? சந்தோஷம். எப்படியும் என் வாழ்க்கையை பாத்துக்கிறேம்மா, போம்மா. நான் இன்னும் மற்ற விஷயத்தெல்லாம் சொல்லலாம்னு பார்த்தேன். நீ எல்லாத்துக்கும் பொறுத்து போன்னு சொன்னதுக்கு அப்புறம் இப்ப அதை சொல்லி மட்டும் என்ன ஆயிட போகுது? சரி போ, நீ போயிட்டு உன் சம்மதத்தை பேசு போ. நான் யாரோ போ. ஏண்டி, இது கூட உனக்காக தாண்டி செய்யறேன் நானு, புரியுதா இல்லையா? இப்ப சந்தியா அங்க வந்தானா அப்ப இவங்களும் உன்கிட்ட கொஞ்சம் நல்லபடியா நடந்துப்பாங்கடி. உன்கிட்ட எத்தனை தடவை சொல்றது, புரிஞ்சுக்கோ. ஓ நல்லதுக்கு தான் செய்யறேன் எல்லாமே. சரி புரியுதா? சரி என்ன சாப்பிட்டியா? வா வந்து சாப்பிடு வா. நான் போயிட்டு சம்மந்தி அம்மா கிட்ட பேசுறேன் இதை பத்தி என்னன்னு. என்ன அந்த கல்யாண விஷயத்தை பேசுறதுக்காக வந்தேன் நானு. போமா போ, சம்மந்தம் பேச போறியா? போய் பேசு போ. ஏன் எங்கிட்ட பேசின்னு இருக்க போ. இருடி, நான் போயிட்டு சம்மந்தி கிட்ட பேசிட்டு வரேன் என்னன்னு.